<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. கனவினும் இன்னாது மன்னோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. <laughs> இதுல வள்ளுவர் என்ன சொல்றாரு பாருங்க. கனவுல கூட அவர்களுடைய நட்பு துன்பம் தருவதாக இருக்கும் அல்லவா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்கிறார். எப்படி கனவிலும் துன்பம் தராமல் இருக்குமோ? யாருடைய நட்பு கனவில் துன்பம் தருவதாக இருக்கும்? வினை வேறு, அதாவது அவங்களுடைய செயல் வேறு, சொல் வேறு பட்டார் தொடர்பு. அதாவது அவங்க பேசுகிற பேச்சுக்கும் செயலுக்கும் எந்த தொடர்புமே இருக்காது. அவர்களுடைய நட்பு எப்படி இருக்குமா, அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனவில் கூட துன்பம் தரக்கூடியதாகத்தான் இருக்கும். அப்போ நல்ல நண்பர் அப்படின்னு சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு நல்ல நண்பராக இருப்பார்? அவருடைய சொல் எப்படி இருக்கோ அது போல செயல் இருக்கும். அவர்தான் உண்மையான நண்பர். இல்லாதவருடைய நட்பு என்ன பண்ணும்? கனவில் கூட துன்பம் தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.